Narendra Modi ji ने मैसेज दिया कि देखिए, जो उचित समझो वो करो। मतलब नरेंद्र मोदी जी ने अपनी जिम्मेदारी। चाइना के टैंक सर कैलाश रिज पर आ रही थी।
आप इस सदन को गुमराह करने की कोशिश न करें।
सम्माननीय सदस्य ने कहा वो सत्य नहीं है। एलिगेशन।
KO VALAIYOLI குடும்பத்தாருக்கு வணக்கம். நேற்று நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை பேசியிருக்கிறார். இதற்கு முன்பாகவும் அவர் பீகார் சட்டமன்ற தேர்தலின் போது ஓட் சோரி, ஓட் திருட்டு குறித்து பல்வேறு விதமான ஆதாரங்களோட வெளியிட்டார். அதற்கான ஊடக சந்திப்பும் பல நிகழ்த்தினார். அதே போல் இந்த நாடாளுமன்றத்தில் நேற்று நடந்த விவாதத்தில் அவர் ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை வெளியே கொண்டு வந்திருக்கிறார். அந்த விஷயம் என்னென்னா, ஒரு புத்தகத்தை பற்றியது. அந்த புத்தகம் 2024ஆம் ஆண்டு வெளியே வர வேண்டிய புத்தகம். இந்திய ஒன்றிய முன்னாள் இராணுவ தளபதி மனோஜ் முகுந்த் நரவனே அவர்கள் எழுதிய புத்தகம். அந்த புத்தகத்தோட பேர் Four stars of destiny அப்படின்ற புத்தகம். இந்த புத்தகத்தை அடிப்படையில் கொண்டு மாதம் ஜனவரி 2ஆம் தேதி கேரவன் பத்திரிகையில் ஒரு கட்டுரை ஒன்று வெளியே வந்திருக்கு. அந்த கட்டுரையை அடிப்படையாக வைத்து நேற்று நாடாளுமன்ற எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் நாடாளுமன்றத்தை அந்த புத்தகத்தையே எடுத்துன்னு வந்துட்டு நாடாளுமன்றத்தில் காட்டி, இந்த புத்தகம் அடிப்படையிலான இதுக்கு என்ன கேள்வின்னு அப்படின்னு கேட்கும்போது ஆளுங்கட்சி தரப்புலேருந்து ராஜ்நாத் சிங், அமித்ஷா அவர்கள் கடுமையான எதிர்ப்பு. இது வெளிவராத புத்தகத்தை நீங்கள் கொண்டு வந்து ராகுல் காந்தி அவர்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை கொண்டு வராரு அப்படின்ற மாதிரி கடுமையான எதிர்ப்பு. அதற்கு ராகுல் காந்தி என்ன கேட்குறாருன்னா, இந்த புத்தகத்தை நீங்கள் எதற்கு தடை செய்தீர்கள், வெளிவராமல் இப்போது எதற்காக இராணுவ விசாரணை இருக்குது அப்படின்ற மாதிரி எதற்கு மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ் MOD எதற்கு விசாரணையில் இந்த புத்தகத்தை கொண்டு வந்திருக்கு அப்படின்ற மாதிரி கேள்விகளை எழுப்பி, இந்த புத்தகம் வெளிவந்தால் ஒன்றிய பாதுகாப்பு குறித்து கேள்வி எழுது, அதை மறைப்பதற்காக ஒன்றிய அரசு முயற்சி செய்கிறது அப்படின்ற மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு வச்சுக்கிறார். இந்த புத்தகத்தை வெளியிட விருந்த பென்குயின் ரேண்டம் ஹவுஸ் அந்த புத்தகத்தை வெளியிடுவதற்கான தடை விதிருக்கு. 2024 கூட அந்த புத்தகம் வந்து ப்ரீ புக் செல்லாக வர வந்திருக்கு. அதாவது இந்த இணைய வணிகம் இருக்குது இல்லையா, அமேசான், ஃப்ளிப்கார்ட்டு இந்த மாதிரி தளங்களில் விற்பனையை கொண்டு வந்து ப்ரீ புக் செல் போட்டிருக்காங்க. ஆனால் பாதுகாப்பு அமைச்சகத்திலேருந்து இந்த புத்தகத்துக்கு ஆய்வு பண்ண போகிறோம் அப்படின்றதுக்காக வெளியிடக்கூடாது அப்படின்றதுக்காக அந்த ப்ரீ புக் செல் எல்லாத்தையும் கேன்சல் பண்ணிவிட்டு ரத்து பண்ணிவிட்டு அந்த நிறுவனங்கள் அனைத்தும் எந்த தளங்களையும் வெளியிடலை, ஒரு புத்தகங்களும் வெளியிடலை. இப்போ ஆளுங்கட்சி என்ன சொல்லுது அப்படின்னா, வெளியிடப்படாத ஒரு புத்தகத்தை கொண்டு வந்து நாடாளுமன்றத்தில் அவையை இழிவுபடுத்திட்டார் ராகுல் காந்தி அப்படின்ற மாதிரி இந்த புத்தகம் சொல்லியிருக்கு. அந்த புத்தகத்தின் சாராம்சம் என்ன அப்படின்றதான் இங்கே நம்ம கேள்வி. அந்த புத்தகத்தை எழுதிய ஆட்டோபயோகிராஃபி மாதிரி அந்த புத்தகம் வருது. அது எழுதியவர் வந்து முன்னாள் இராணுவ தலைமை அதிகாரி மனோஜ் முகுந்த் நரவனே. 2019 2022 வரைக்கும் ஏப்ரல் வரைக்கும் அவர் இராணுவ தலைமை அதிகாரியாக இருந்திருக்கிறார். அதே போல் அந்த காலகட்டம் நமக்கு தெரியும் இல்லையா, அது கொரோனா அந்த மாதிரி காலகட்டம். அந்த காலகட்டத்தில் தான் வந்து சீன ஆக்கிரமிப்பு வடக்கில் லடாக் பகுதிகளில் கடுமையாக இருந்திருக்கு. அந்த லடாக் பகுதியில் கடுமையாக இருந்த சீன இராணுவம் ஊடுருவி உள்ளே வரும்போது கல்வான் பள்ளத்தாக்கத்தில் மிகப்பெரிய ஒரு தாக்குதல் நடக்குது. அந்த தாக்குதலை குறித்து இந்த புத்தகத்தில் நரவணே அவர்கள் எழுதியிருக்கிறாரு அப்படின்ற அதை வந்து அரசு ஏன் வெளியிடலை அப்படின்றதுதான் இங்கே ராகுல் காந்தியோட கேள்வியாக இருக்குது. இப்போது இதை குறித்து அவர் என்ன அதில் குறிப்பிட்டிருக்காருன்னா, அந்த நரவணே அவர்கள் என்ன குறிப்பிட்டிருக்காருன்னா, 2020 லடாக் தாக்குதலில் ஜூன் மாதம் பதட்டம் வந்து லடாக் கல்வான் பள்ளத்தாக்கில், அதாவது வேலையில் கடுமையான பதட்டம் இருந்தது. இந்த பதட்டத்தின் போது நான் வந்து அந்த இடத்த பீரங்கிகளை கொண்டு வந்து டேங்கிகளை கொண்டு வந்து நிறுத்தியதால் சீனா வந்து பின்வாங்க நேர்ந்தது. இந்த தாக்குதல்களில் இந்திய தரப்புலேருந்து ஒரு 20 பேர் உயிர் தியாகம் செய்தார்கள். அது எனக்கு மிகப்பெரிய ஒரு மன உளைச்சலை உண்டாக்கியது அப்படின்ற மாதிரி குறிப்பிட்டிருக்காரு அதில். மேலும் அவர்கள் அந்த தரப்புலேருந்து என்ன சொல்லப்படுகிறது அப்படின்னா, நான் வந்து ஆதரவு கேட்டேன் இங்கே இருக்கிற ஹை கமாண்ட் தலைமை அமைச்சருக்கும் இராணுவ அதிகாரி உயர் அமைச்சர் அவர்களுக்கும் கமெண்ட் கேட்டேன், என்ன பண்ணலாம் நம்மன்னு கமெண்ட் கேட்கும்போது, இல்லை இதை நீங்களே பார்த்துக்குங்க, உங்களோட முடிவில் பார்த்துங்க, நாங்கள் எதுவும் கமெண்ட் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி எங்களை ஒரு புறந்தள்ளும் விதமாக பேசிட்டாங்க. அதை முன்னிட்டு அதை வெளிப்பாடு தான் இந்த 2020 ஜூன் மாதம் 16ஆம் தேதி 20 பேரை உயிர் தியாகம் செய்ய வேண்டியதாக போயிடுது. எனக்கு சரியான ஒரு ஒத்துழைப்பு இல்லை அப்படின்ற மாதிரி அந்த நரவணே அவர்கள் அந்த புத்தகத்தில் குறிப்பிட்டிருக்கிறார். அதை மேற்கோள் காட்டி தான் பாதுகாப்பு கேள்விக்குறியாக இருக்குது அப்படின்னு ராகுல் காந்தி வந்து இந்த விஷயத்தை கொண்டு வந்து நேற்று நாடாளுமன்றத்தில் பெரிய பிரச்சனையாக கொண்டு வந்திருக்கிறார். மேலும் இந்த புத்தகம் என்ன குறிப்பிட்டது அப்படின்னா, 2020 ஆகஸ்ட் மாதம் 31ஆம் தேதி ராஜ்நாத் சிங் அவர்களுக்கும் இராணுவ அதிகாரி தலைமை அதிகாரி நரவணே அவர்களுக்கும் ஒரு உரையாடல் குறித்தெல்லாம் அந்த புத்தகத்தில் அவர் ஆட்டோபயோகிராஃபியில் எழுதியிருக்கிறார் அப்படின்றத இந்த விஷயம் குறிப்பிடுது. இது எல்லாம் வெளியே வந்தாக்கா இந்த அரசுக்கு ஒரு அவப்பேர் வரும். நாங்கள் தான் இந்த நாடாளுமன்ற இந்த நாட்டின் தேசப்பற்றாளர்கள், இந்த நாட்டை நாங்கள் தான் காப்பந்து 50-60 ஆண்டுகளாக இந்த காங்கிரஸ் கட்சி நாட்டை நாசம் செய்தது, 15 ஆண்டுகளாக நாங்கள் தான் இந்த நாட்டை பாதுகாத்து வைத்துள்ளோம் என்ற ஒரு பிம்பம் உடைபட்டு போய்விடும். அந்த பிம்பத்தை பாதுகாக்கவே நாட்டின் பாதுகாப்பையும் இவர்கள் விலை பேசுவார்கள், இவர்கள் மூடி மறைப்பார்கள் அப்படின்றத மறைக்கும் விதமாக இந்த புத்தகத்தை வெளியிடக்கூடாது அப்படின்றது இவங்க வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ் பாதுகாப்பில் இருக்குது, நாங்கள் ஆய்வு பண்ணோன்னு இது வரைக்கும் கிடப்பில் போட்டு வச்சுக்கிறாங்கன்னு ஒரு பெரிய குற்றச்சாட்டு வைக்கிறார். இது சம்மந்தமாக வந்து சீனா ஒரு ஊடுருவல் அந்த லடாக் பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நடந்ததா அப்படின்னு ஆய்வுகள் பண்ணும்போது அந்த பத்திரிகை கேரவன் பத்திரிகை ஆய்வு செய்யும்போது அந்த பகுதியில் நடந்தது உண்மைதான். குறிப்பாக அந்த வரையறுக்கப்படாத எல்லைன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த வரையறுக்கப்படாத LAC line of actual control அப்படின்னலாம் ஆக்சுவல் கண்ட்ரோலாக LAC line of actual கண்ட்ரோலில் வரையறுக்கப்படாத பகுதிகளான ரெஷின்லா, ரேட்டங்லா, பென்காங் டிஎஸ்சி இந்த 3 பகுதி இது வரைக்கும் வரையறுக்கப்படவே இல்லை. இந்திய ஒன்றிய சீன பகுதிகளில் இந்த 3 பகுதியிலும் இது வரைக்கும் வரையறுக்கப்படவே இல்லை. இந்த லடாக் பகுதியில் இங்கே தான் அடிக்கடி பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்குது. எல்ஓசியில் வந்து பெருவாரியாக சிக்கல்கள் கிடையாது. அந்த லைன் ஆஃப் கண்ட்ரோல் இருக்கு இல்லையா, எல்ஓசின்னு சொல்லுவாங்க. அந்த லைன் ஆஃப் கண்ட்ரோலில் எந்த விதமான பெருவாரியாக அந்த சிக்கல் இல்லை. இந்த எல்ஏசியில் மட்டும் லைன் ஆஃப் ஆக்சுவல் கண்ட்ரோல் மட்டும் வரையறுக்கப்படாத செய்திகளை பாதுகாப்பு குறைபாடுகள் இருக்கிறதுனால அந்த சீன ஊடுருவல் உள்ள நடந்தது உண்மைதான் அப்படின்றத அந்த புத்தகத்தில் Manoj Mukund Naravane அவர்கள் குறிப்பிடுறாரு அப்படின்றதான் ராகுல் காந்தி அவர்கள் குற்றச்சாட்டு. இதை வந்து இப்போது இருக்கிற அரசு தான் அப்போதும் இருந்தது. அவர்கள் என்ன கூறுறாங்க அப்படின்னா, இல்லை சீனா ஒரு ஊடுருவல் எதுவும் கிடையாது, இது வந்து இயல்பாக நடக்கிற விஷயம்தான் அப்படின்றத சொன்னது. ஆனால் அவர் என்ன குறிப்பிடுறாருன்னா, ஆம் நடந்தது உண்மை, ஒரு ஊடுருவல் நடந்தது உண்மை, இந்த 3 பகுதிகளையும் சீனா ஆக்கிரமிச்சது உண்மை, நாம் கொண்டு போயிட்டு லடாக்கில் கொண்டு போயிட்டு பீரங்கிகளை டாங்கிகளை நிறுத்தாமல் போயிருந்தால் இன்றும் அந்த 3 பகுதியிலும் சீனா வாசம் போயிருக்கும் என்பது தான் இந்த முகுந்த் நரவணே அவர்களோட விஷயமா இருக்குது. அந்த புத்தகத்திலையும் அவர் அதை குறிப்பிறார் என்பதுதான் ஒரு மிகப்பெரிய விஷயமா இருக்குது. இந்த விஷயத்தை இந்த அரசு எதற்காக அந்த எந்த விதியின் கீழ் அந்த புத்தகத்தை தடை பண்ணி வச்சிருந்தோம்னா 349, 353, அதாவது 349 வந்து ஒன்றியத்தின் பாதுகாப்பு குறித்து, 353 வந்து வெளியிடப்படாத புத்தகத்தை வெளியிடப்படாத புத்தகத்தை பற்றி பேசக்கூடாது, வெளியிடப்பட்ட புத்தகமாக இருந்தால் பேசலாம் அப்படின்றது 353 விதியின் கீழ் நாங்கள் வந்து இந்த புத்தகத்தை வந்து மறு ஆய்வின் கீழ் வைக்கிறோம் அப்படின்றதான் இவர்கள் வைப்பது. ராகுல் இதில் நமக்கு என்ன கேள்வி வருதுன்னா, நீங்கள் அதை வெளியிட்டு இருந்தால்தானே உங்களோட வண்டவாளம் என்னன்னு தெரிஞ்சிருக்கும் என்று நீங்கள் 2014 2024 வெளியே வர வேண்டிய புத்தகத்தை இந்த 2 ஆண்டுகளாக நீங்கள் வெளியிடாமல் அதை தடை பண்ணி வைத்து ஆய்வுக்கு கீழ் வைத்திருந்து நீங்கள் எதற்காக இந்த வேலையை செய்கிறீர்கள் என்பதுதான் நம்மளுடைய கேள்வி. ராகுல் காந்தியோட கேள்வி அது முதல்ல வெளியிடுங்க. வெளியிட்டு அந்த ஆடியோ ஆட்டோபயோகிராஃபியில் நரவணே அவர்கள் என்ன குறிப்பிட்டிருக்கிறார் என்பதை நம்ம பார்ப்போம். பார்த்துட்டு ஊர் மக்கள், நம்ம உள்ள நாட்டு மக்களுக்கு சொல்ல வேண்டியது அரசோட, ஆளும் அரசோட கடமை. அந்த கடமையை மீறி இது இங்கே இருக்கிற 56 அங்குல நரேந்திரர் அரசு என்பது ஒரு தெளிவு. நாட்டோட பாதுகாப்பு என்ற பேரில் நாட்டோட பாதுகாப்பு, ஒன்றியத்தோட பாதுகாப்பை இவர்கள் அடமானம் வைத்தார்களா என்ற கேள்வி நமக்கு வருது. பொதுமக்களை நமக்கு ஒரு கேள்வி வருது. இந்த புத்தகத்தை பற்றி தான் இப்போ ஒரு மிகப்பெரிய ஒரு சர்ச்சையான ஒரு வினா எழுப்பக்கூடிய ஒரு வகையில் விஷயங்கள் ஓடிட்டு இருக்குது. இதை தான் நாடாளுமன்றத்தில் நேற்று எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் பேசுகிறார். இந்த மாதிரி ஒரு புத்தகத்தை வெளியிடல. இப்போ அந்த புத்தகத்துக்கு முழு மூச்சா புத்தக விற்பனை நிறுத்தப்பட்டிருக்குது. அந்த பெங்குயின் ராண்டம் ஹவுஸ் வெளியிட்ட அந்த புத்தகங்களும் இது ஒரு புத்தகம் கூட வெளியே வரல. இதில் நமக்கு என்ன கேள்வி வருதுன்னா, இந்த புத்தகம் வெளியிட வேண்டியது 2024, அந்த பத்திரிகையில் கேரவன் பத்திரிகையில் செய்தி வரலை அப்படின்னாக்கா எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்களே உங்களுக்கு அந்த விஷயம் தெரிஞ்சிருக்காது அப்படின்றத நம்மளுடைய ஒரு எதிர்க்கட்சி தலைவராக நீங்கள் என்ன சிறப்பாக செயல்படுறீங்க அப்படின்ற ஒரு கேள்வி. இதே போல தான் வந்து இதே போல் பீகார் தேர்தல், கடந்த ஆண்டு பீகார் தேர்தலின் போது நீங்கள் ஓட் சோரி, வாக்கு திருட்டு அப்படின்ற பேரில் ஒரு மிகப்பெரிய ஒரு இத்தனை பேருக்கு இத்தனை ஒரே குடும்பத்தில் 10 ஓட்டு 5 ஓட்டு வச்சுக்கிறாங்க, 20 ஓட்டு வச்சுக்கிறாங்க அப்படின்னு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை கொண்டு வந்தீங்க. ஆனால் அதை தொடர்ந்து நீங்கள் என்ன பண்ணீங்கன்றதான் ஒரு பொதுமக்களாக நம்மளோட கேள்வியாக இருக்குது. ஒரு ஒன்றியம் என்பதோ ஒரு மாநிலம் என்பதோ ஆளுங்கட்சியை விட எதிர்க்கட்சிகள் வெகு சிறப்பாக செயல்பட்டால்தான் ஆளுங்கட்சி வேலை செய்யும். ஆனால் ஒரு எதிர்க்கட்சியாக நீங்கள் என்ன வேலை செய்தீர்கள் என்பதுதான் கேள்வி. அந்த ஓட்சோரி கொண்டு வரும்போது நீங்கள் அதை சொல்லிட்டு வெளிநாட்டுக்கு போயிட்டீங்க.
உங்கள் கட்சி கூட்டணியில் பீகாரில் நடக்கும்போது நீங்கள் கூட்டணி பேச்சுவார்த்தைக்கே இல்லை, ஓட்டு என்றாங்க அன்னைக்கும் நீங்கள் இல்லை. ஆனால் இது எதையுமே செய்யாமல் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை கொண்டு வந்து வச்சுட்டு, ஒரு முக்கியமான நாட்டோட ஒன்றியத்தோட பாதுகாப்பு விஷயத்தை கொண்டு வந்து வச்சுட்டு அதை நீங்கள் வலுவாக முன்னெடுத்து போக மாட்டேன்றதா உங்களோட மிகப்பெரிய குற்றச்சாட்டு. எதிர்க்க ஆளுங்கட்சிகள் உங்களை கேலியும் கிண்டலும் பண்ணுறாங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் ஒரு விஷயத்தை கொண்டு வந்து அதை மேற்கொண்டு உருவகப்படுத்தி மேலும் அதை கடைபிடித்து போகாமல் அதை பாதியிலே விட்டுட்டு, எப்படி ஓட்சோரியை பாதியிலே விட்டுட்டு போனீங்களோ அதே போல் இந்த புத்தக பிரச்சனையை நீங்கள் பாதியிலே விட்டுட்டு போய் விடுவீர்களா என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு ஐயமாக இருக்குது. எங்களை போன்றவர்களுக்கு ஒரு ஐயமாக இருக்குது. நீங்கள் முதல்ல ஒரு வலுவான ஒரு முடிவுக்கு வாங்க திரு ராகுல் காந்தி அவர்களே. ஆளும் கட்சி எதிர்க்க வேண்டிய துணிவு உங்கள் கையில் இருக்குது. ஆளும் கட்சி எதிர்க்க வேண்டிய ஒரு அதிகார பலம், எதிர்கட்சி என்ற அதிகார பலம் உங்கள் கையில் இருக்குது. அதை நீங்கள் எதிர்க்கின்றீர்களா என்பதுதான் நம்மளோட கேள்வி. இந்த புத்தகம், இந்த Four stars of destiny என்ற புத்தகம், திரு முன்னாள் இராணுவ தலைமை அதிகாரி Manoj Mukund Naravane எழுதிய புத்தகம் இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு கேள்வி, ஒரு வினாக்குறியா இந்த அரசின் மத்தியில் இருக்குது. பொதுமக்களாகிய நாமளும் இதை வந்து நாட்டின் பாதுகாப்பு, ஒன்றியத்தின் பாதுகாப்பு கருதி இதை கருத்தில் கொள்ள வேண்டும். இந்த அரசுகள், இந்த ஆளும் ஆண்ட எதிர்கட்சி ஆளுங்கட்சி அனைவரும் எப்படி நம்மிடமிருந்து எந்த விதமான செய்கைகளை, பாதுகாப்பு நடவடிக்கைகளை மூடி மறைக்கிறார்கள் என்பது இதன் மூலமாக அப்பட்டமாக தெரிகிறது. இதை நாம் கருத்தில் கொள்ள வேண்டும் என்பதை குறிப்பிடும் விதமே இந்த பதிவு. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு விருப்பம் தெரிவிங்க. இந்த பதிவை பற்றிய வேறு ஏதேனும் உங்களுக்கு கருத்து இருந்தால் கருத்துரை பகுதியில் வந்து கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. இந்த கோ வலையொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி விட்டுருங்க. அப்போதான் நான் இடும் பதிவு உங்களுக்கு ஒரு வந்து சேரும். மேலும் இந்த கோ வலையொலி இடும் பதிவுகள் அனைத்தும் உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு பகிர்ந்து விடுங்க. அது மேலும் என்னை போன்ற ஒரு வலைப்பதிவர்களுக்கு பதிவுகளை இடுவதற்கு மிகவும் ஊக்கமாக இருக்கும் என்பதை மட்டும் கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.